கேதார்நாத், பத்ரிநாத் கோயில்களுக்கு பக்தர்களை அழைத்துச் செல்லும் குதிரைகளின் பரிதாப நிலை. அரசு நடவடிக்கை கோரி தேசிய விலங்குகள் பாதுகாப்பு சங்க தலைவர் விகாஸ் மனோட் வேண்டுகோள். இந்துக்களுக்கான புனிதமான கோயில்களான கேதார்நாத், பத்ரிநாத்தில் மிக உயரமான பகுதிகளில் பக்தர்களை அழைத்துச் செல்லும் குதிரைகள் பாரங்களை தாங்காமல் கால்கள் உடைந்தும் தண்ணீர் ஆகாரம் இன்றி இறந்துவிடும் பரிதாப சூழ்நிலையும் ஏற்படுகிறது. உயரமான பாறையில் செல்லும்போது பக்தர்களின் பாரம் தாங்காமல் ஆங்காங்கே மூச்சு திணறி குதிரைகள் பரிதாபமாக பலியாகின்றன. எனவே மத்திய மாநில அரசுகள் இதுபோன்ற குதிரைகளை தங்கள் சுயநலங்களுக்காக பயன்படுத்தும் வணிகர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். பலியாகும் அப்பாவி குதிரைகள் இறக்காமல் இருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் இதுபோன்று சுற்றுலா தலங்கள், கோயில்களில் பக்தர்களை சுமக்க வைத்து குதிரை, மாடு உயிரினங்களை வணிகர்கள் கொடுமைப்படுத்தக்கூடாது. இதற்கு உரிய நடவடிக்கை எடுத்து வாயில்லா பிராணிகளை வதைப்பதை உடனடியாக நிறுத்த மத்திய மாநில அரசு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார்.
सकते हैं आप, ये देखो, देख सकते हैं, ये देखो, ये देख सकते हैं, पैसों के चक्कर में यहाँ देख सकते हैं आप।
है खुदा है कहाँ।